லக்ஷ்மி ராமச்சந்திரன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த எக்ஸிபிஷனை கடந்த 32 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோங்க. இந்த வருஷம் வந்து புது டிசைனர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்தியாவிலிருந்து across India the designers have come. இந்த வருஷம் 62 ஸ்டால்ஸ் வந்திருக்குங்க. ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து லோக்கல் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க.
எவ்வளோ நாள் நடக்க போகுது மேம்?
3 நாளுங்க. 18th, 19th and 20th, 3 days இவெண்ட்டுங்க.
Entry ஃப்ரீங்களா?
Entry free, entry free.
கடந்த முறை வந்து எவ்வளோ நம்ம சேல் இதாயிருக்கு, அதுலேருந்து எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம்?
சேல் வந்து எல்லாருக்குமே நல்லா சேல் ஆகுதுங்க. அதனால தான் திருப்பி திருப்பி வர்றாங்க. Not only the participants, இங்கே வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாருமே they wait for this exhibition. And நாங்கள் வந்து தீபாவளிக்கு முன்னே வைக்கிறோம். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி இங்கே வந்து இந்த எக்ஸிபிஷனை ரொம்ப எதிர்பார்த்து வருவாங்க. Thank you.
நாங்கள் Crafts Council of Tamil Nadu members இங்கே இருக்கிறோம். இங்கே past presidents Lakshmi Ramachandran and Mrs Venkatalakshmi இந்த சிருஷ்டி டீமோட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. இது வந்து 32வது வருஷங்க. இதை வருஷம் வருஷம் இதே வென்யூவில் நாங்கள் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது வந்து எங்களோட ஒரு ஃபண்ட்ரேசர் ப்ராஜெக்ட்டுங்க. இதை வச்சு நாங்கள் வந்து ஆர்டிசன்ஸ்க்கு உதவி பண்ணுறோம், டிசைன் இன்டர்வென்ஷன் பண்ணுறோம். அழிந்து வர்ற கிராஃப்ட், எம்ப்ராய்டரி அந்த மாதிரி சின்ன சின்ன கலைகளை வந்து நாங்கள் மறுபடியும் ரிவைவ் பண்ணி ஊக்குவிச்சு அவங்களுக்கு வேண்டிய உபகரணங்களையும் கொடுத்து கிராஃப்ட்ஸ்மேனுக்கு எல்லா உதவியும் பண்ணுறோம். அது போக ஒரு ஒரு வருஷமுமே கிராஃப்ட் பஜார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷனை நம்ம கோயம்புத்தூரில் நடத்துகிறோம். கோயம்புத்தூரும் இல்லாமல் போன 2 வருஷத்துக்கு முன்னே ஈரோட்லேயும் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு 100 craftsmen from all across India வர்றாங்க. அவங்க செஞ்சுட்டு வர்ற பொருள் எல்லாமே அதுக்கு ஒரு மார்க்கெட்டை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அவங்க இங்கே சின்ன சின்னதாக வியாபாரம் மட்டும் பண்ணாமல் நாங்கள் வந்து ஆர்கிடெக்ட்ஸ் கூட, இன்டீரியர்ஸ் கூட, இப்போ இன்றைய நவீன உலகத்துக்கு தகுந்த மாதிரி வீடுகளுக்கு வந்து நம்ம எப்படி அதை அப்ளை பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டை டிஸ்கவர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அது போக சில ரெகுலர் ப்ராஜெக்ட்ஸையும் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்கூல்ஸ்க்கு வந்து அழிஞ்சு வர்ற கிராஃப்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கொண்டு போய் இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து craft classes, craft work shops அதையெல்லாம் நடத்துகிறோம். அதை நடத்துறதன் மூலமாக குழந்தைகளுக்கு வந்து கிராஃப்ட்டுங்கிறது என்ன, அதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கும் பழகிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு அளிக்கிறோம். ஆர்டிசன்ஸ்க்கும் அவங்க பண்ணுற கலை வந்து அவங்க குடும்பத்தோட அழியாமல் அதை வந்து ப்ராப்பகேண்டா பண்ணி அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம்.